Om Sri Tara நேயர்களுக்கு வணக்கம். பங்குனி உத்திரம் வரப்போகுது. பங்குனி உத்திரம்னாலே எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், சிவன் பார்வதியை மணந் மணந்த நாளுன்னு. நிறைய சிவாலயங்கள்ல அம்பிகை நாலயங்கள்ல என்ன பண்ணுவாங்க, அன்னைக்கு வந்து அம்பிகைக்கு திருக்கல்யாணம் நடத்தி அங்கே தாலி கட்டி ஆசீர்வதிப்பார்கள் இல்லையா? ஸோ அது மட்டும் அல்லாமல் பங்குனி உத்திரத்து நாள் அன்று தான் முருகன் தேவயானையை கைப்பிடித்த நாளுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நாராயணனும் ஸ்ரீராமரும் சீதையை மணந்த நாளுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நாராயணனும் ஆண்டாளை மணந்த நாளுன்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஒரு கல்யாணம் எல்லாம் ஜாலியாக வருது இல்லையா? அதனால பங்குனி உத்திரத்தன்று திருமணம் ஆகாதவர்கள், திருமணத்தில் தடை இருக்குன்னு நினைக்கிறவங்க விரதத்தையோ பூஜையையோ மேற்கொள்ளலாம். அப்படி நீங்கள் பூஜையை மேற்கொள்ளும் போது பதி பத்னியாக இருக்கக்கூடிய சிவன் பார்வதி, இல்லை ராமர் சீதை, விஷ்ணு மகாலட்சுமி, முருகன் அவருடைய பத்னியோடு இருக்கிற மாதிரி இப்படியெல்லாம் வந்து படத்தையோ இல்லை சிற்பத்தையோ ஒரு சின்ன சிலையோ வச்சு நீங்கள் பூஜை செய்யலாம். அன் அன்னைக்கு நாள் முழுக்க உங்களோட உடல் உடல் ஒத்துழைச்சால் உணவு உட்கொள்ளாமல் சாயந்தரத்துக்கு மேலே உணவு உட்கொள்ளலாம். உணவு உட்கொள்ளாமனா பச்சை பட்டினியாக தண்ணி கூட இல்லாமல் அப்படி கிடையாது. பழம் பால் வகைகள் எடுத்துக்கலாம். அப்படி உங்கள் உடம்பு ஒத்துழைக்கலை அப்படின்னா நீங்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அசைவம் சாப்பிட்றவர்களாக இருந்தால் அசைவத்தை தவிர்த்து கொள்ளலாம். அன்னைக்கு வந்து ஜென்ரலாக ஒரு நார்மல் வெஜிடேரியன் ஃபுட் எடுத்துகிட்டு நீங்கள் பூஜை முறைகளை செய்யலாம். அது ஒன்று. ரெண்டாவது, உங்கள் திருமண வாழ்க்கையில் பிரச்சனை இருக்குது, என் கணவன் என்ன சரியாக புரிஞ்சுக்கல, இல்லை எங்களுக்குள்ளே ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, நான் திரும்ப என் கணவனோட சேரணும், இல்லை வீட்டில் எப்போவுமே சண்டை போட்டுகிட்டே இருக்கோம், நிம்மதியே இருக்க மாட்டேங்குது ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே அப்படின்னு இருக்கும்போதும், உங்களுக்குள்ள காதல் வளரணும்னு சொல்லும் போதும் நீங்கள் கண்டிப்பாக பங்குனி உத்திரத்தன்னைக்கு ஒரு பூஜையை நடத்தலாம். இல்லை கோயில்களுக்கு சென்று இந்த திருக்கல்யாணத்தை பார்க்கலாம். உங்களால் சொல்லும் போ பூஜை செய்ய முடியல அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு கோயிலுக்கு போய் திருக்கல்யாணத்தை பங்கு ஏற்றுக்கொள்ளலாம். வேண்டிக்கோங்க மனசார, என் கணவனுக்கும் எனக்கும் இருக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதாவது கருத்து வேறுபாடை தகர்த்தெறிந்துட்டு எப்படியாச்சும் எங்களை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. அப்படி சேர்த்து வச்சேன்னா நான் உங்க உங்களுக்கு ஒரு மொ ரொம்ப பெருசாலாம் வேண்டிக்க வேண்டாம். சும்மா ஒரு பழம் பூ வாங்கி போடுறேன், இல்லை உங்களுக்கு பூ கட்ட தெரியும்னா பூ கட்டி போடுறேன், இல்லை உங்கள் பேரை சொல்லி நாலு பேருக்கு நான் ஸ்வீட்டு கொடுக்குறேன், ஒரு அன்னதானம் போடுறேன், இந்த மாதிரி சின்னதாக வேண்டிக்கோங்க. பெருசு பெருசாக நான் அங்கே பிரதர்ஷனம் பண்ணுறேன், க இதுக்கு அழகுக்கு அதெல்லாம் தேவையில்லை. அப்படிலாம் பண்ணணும்னு கடவுளும் எதிர்பார்க்க மாட்டார். உங்களால் முடிஞ்ச இல்லை தட்டில் ஒரு இருபது ரூபா போடுறேன்னு வேண்டிக்கோங்க. என்ன வேண்டணுங்கிறது அவசியம் இல்லை, எவ்வளோ பணம் செலவு பண்ணுறோன்னு அவசியம் இல்லை.
நீங்கள் அந்த நன்றி உணர்வோடு இருக்கீங்களாங்கிறது மட்டும்தான் அவசியம். கடவுள் நம்மளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை கொடுத்தாரே, கடவுள் இப்படி என்ன இந்த பிரச்சனையிலேருந்து விடுவித்தாரே அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு தான் நம்ம இதெல்லாம் பண்ணுறோமே தவிர, நம்ம ஒரு முழம் நூறு முழம் பூ கடையில் வாங்கி கொடுக்கறதுனால கடவுளுக்கு ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. பெருசு பெருசாக பாத்திரத்தில் நெய்வேத்தியம் வைக்கிறதுனால அவர் அதை சாப்பிட்டுட்டு உட்கொண்டு அதில் தான் வாழணுங்கிற அவசியம் இல்லை. இல்லை நீங்கள் போடுற தட்டில் போடுற காசை வச்சு தான் அவருக்கு பொழப்பு நடத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நான் நமக்கு ஒரு நன்றி உணர்வு வேணும் இல்லையா? அதற்காகத்தான், உங்களுக்காக தான் நீங்கள் வந்து தட்டில் நான் அந்த கோயிலுக்கு போய் இவ்வளோ செஞ்சேன், இந்த கோயிலுக்கு போய் அவ்வளோ செஞ்சேன்னு சொல்லாமல் நீங்கள் நன்றி சொல்கிறீங்க. ஒருத்தங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா, ஒரு சாதா ஒரு ஒரு மனிதன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, கீழே விழுந்துட்டீங்க தூக்கி விடுறாங்கன்னா அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். வாழ்க்கையிலேயே நம்ம விழும்போது நம்மளுக்கு உறுதுணையாக இருந்து, நமக்கு பக்கபலமாக இருந்து, வழிகாட்டியாக இருந்து, நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நல் நிறைய கஷ்டங்களெல்லாம் காப்பாற்றி நம்மளுக்கு ஒரு கவசமாக இருக்கும் கடவுளுக்கு நாம் என்ன கொடுத்துட முடியும்? ஒரு நன்றி தான் கொடுக்க முடியும் இல்லையா? நான் உங்களை மறக்காமல் நீங்கள் செஞ்ச என்னை எப்படிலாம் வழிகாட்டுங்க, எனக்கும் நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு ஒரு நன்றி உணர்வோடு தான் நம்ம வந்து வேண்டிக்கணுமே தவிர, பெருசு பெருசாக நீங்கள் உங்கள் உடலை வருத்தி எல்லாம் ஒன்றும் செஞ்சுக்க தேவையில்லை. உங்கள் இஷ்டம், நீங்கள் பண்ணணும்னா பண்ணிக்கோங்க. பட் என்னோட பர்சனல் ஒப்பீனியனில் இவ்வளோலாம் நம்ம ஜாஸ்தியாக பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. மனதார தூய மனதோடு வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக அது நடக்கும். அதனால உங்கள் கல்யாணத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, பிரச்சனையிலேருந்து வெளிப்படணும், இல்லை கல்யாணத்து ஆகிறதுக்கே பிரச்சனை இருக்குன்னாலும் இந்த பங்குனி உத்திரம் ஒரு சிறப்பான நாள். அன்னைக்கு நீங்கள் ஒரு கோயிலுக்கு போகிறதோ, இல்லை விரதத்தை மேற்கொள்கிறதோ, இல்லை ஒரு பூஜையில் ஈடுபடுறதோ பண்ணலாம். இந்த வருடம் panguni uthiram இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஏப்ரல் பதினோராம் தேதி வருது. அன்றைக்கு நீங்கள் இந்த பூஜா விதிகளை செய்யலாம். பீரியட்ஸில் இருக்கிற, மாதவிடாய் காலத்தில் இருக்கிறன்னா அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். மனதார நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கேயே நம்ம வேண்டிக்கிட்டா போதும். மனசு தான் முக்கியம். அதனால பீரியட்ஸ் இல்லாத டைமில் நீங்கள் பூஜை செய்யலாம் அப்படின்னா வீட்டில் ஒரு சின்னதாக பூஜை பண்ணுங்க, மனசார வேண்டிக்கோங்க. இல்லை என் கணவனோடு வந்து உன்னை உன் கோயிலில் நான் வந்து விசிட் பண்ணுறேன்னு வேண்டிக்கோங்க, அது கூட நடக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது வேண்டிக்கோங்க. விரதம் இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க லைட்டாக ஒரு பழமோ பாலோ எடுத்துக்கிட்டு சாயந்தரம் வரைக்கும், ராத்திரிக்கு மேலே ஏதாவது ஒரு டிஃபன் சாப்பிட்டுட்டு, ஒரு உப்புமாவோ இல்லை ஒரு சின்ன சப்பாத்தியோ சாப்பிட்டு ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு படுத்துக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா முழு நாள் பட்னி யாரும் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு இருக்க முடியும்னா அது உங்கள் இஷ்டம். பட் அது அதனால் கம்பல்ஷன் ஒன்றும் இல்லை. கோயிலுக்கு போக முடிந்தவர்கள் கோயிலுக்கு போய் திருக்கல்யாணத்தை பாருங்கள். இல்லை ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சுக்கோங்க. சிம்பிளாக உங்களால் ஆன வரைக்கும் பண்ணால் போதும், பெருசாக ஒன்றும். பங்குனி உத்திரத்தினால விடாமல் நம்ம அன்றைக்கு நம்மளுடைய திருமண வாழ்க்கை, திருமணத்தில் தடை இருக்கிறவங்க கண்டிப்பாக வேண்டுதலை நடத்தணும்.